ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளைக்கு அப்புறம் பெருமாள் சைடு வந்திருக்கிறேன். காயத்ரிக்கு வந்து மீன் வாங்கிட்டேன். நெய் மீன் வாங்கியிருக்கிறேன். அவங்க நெய் மீன் தான் சாப்பிட்றாங்க, வேறு எதுவுமே சாப்பிட்றதில்ல. அப்புறம் வந்து இப்போ வந்து பாதாம் பருப்பு வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப மாதம் ஆச்சு. அதனால் பாதாம் பருப்பு ஒரு இரநூறு கிராம், மாவு ஆப்பிள் அது ஒரு கிலோ வாங்கிட்டு போகலான்னு வந்திருக்கேன். வாங்க, வாங்குறத உங்களுக்கு காட்டலான்ட்டு ஒரு சின்ன வீடியோ. இங்கே பாருங்கள் எவ்வளோ ஐட்டம். இதுதான் பிஸ்தா, பிஸ்தா, முந்திரி, பாதாம், உலர் திராட்சை. நான் வந்து பாதாம் மட்டும் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், இரநூறு கிராம். ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் மா இது எவ்வளோ, இது எவ்வளோ, இந்த ஆப்பிள் எவ்வளோ?
இது இரநூத்தி எண்பது ரூபா, இது இரநூத்தி அறுபது ரூபா.
இதுதான் விலை கம்மியா பாருங்க.
ஆ இல்லை, இதே எக்ஸ்ட்ரா தான் போடுங்க.
சிவப்பு கொய்யாக்கா. சரி, இதுலேயே போடுங்க, ஒரு கிலோ போடுங்க. மூணு கொய்யாக்காய் எடுத்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆப்பிள் ஒரு கிலோ. ஏப்பா என்னாச்சு?
இவ்வளோ பெருசாக கிழிஞ்சிருக்கு.
இந்தா, சரியா போச்சா? கொய்யாக்காய் மூணு, ஆப்பிள் அவ்வளோ. அப்புறம் வந்து மெடிக்கல் ஷாப் வந்துட்டேன் பாருங்க. ஓஆர்எஸ் ஜூஸ் வாங்கிட்டேன், டயர்னஸ் குடிக்கிறதுக்கு, பேம்பஸ்ஸு.
எத்தனை பீஸ் வேணும்?
அது ஒரு அஞ்சு பாக்கெட் கொடுண்ணா.
ஒன்று ஒன்று தான் இருக்கும்.
உங்களை காட்டலாமா வீடியோவில்?
ஒன்று ரெண்டு மூணு ஆ நாலு அஞ்சு ஆறு ஏழு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு
ஆ, அண்ணங்கடையில் எந்த மெடிசன்னாலும் வாங்குறது வந்து. அண்ணா இவ்வளோ வேணாண்ணா, எத்தனை அஞ்சு மட்டும் கொடுங்க.
எட்டு இருக்குல்ல, ஒன்று ஒன்று தான் இருக்கும். சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான்.
சரி, அது சரி கொடுங்க. என்ன ஒரு பெருந்தன்மை இந்த அண்ணனுக்கு பாருங்க.
எனக்கு கிழிஞ்ச நோட்டாலும்
இந்த நோட்டை வந்து பழக்கடையில் வாங்கல, இந்த அண்ணன் கூட பரவாயில்ல வாங்கிக்கிறாங்கிறாரு. இதுதான் பெருந்தன்மைங்கிறது.
அதுதான் நம்மளுடைய இதுதான் மதிக்கணுமா?
ஏன்னா நோட்டை வந்து மதிக்கிறார் இவர். ம்,
இது என்ன பெரிய இது? நம்ம என்ன எல்லாரும் உடச்சி தான் போகிறோம், கிழிஞ்ச போகிறோம்.
கண்டிப்பா. பத்து ரூபா காசு வாங்கிக்கிங்களா?
எதை வேணாலும் வாங்கிக்கலாம்.
இந்தாங்க. சரியா போச்சா? அப்போ நூற்றி அறுபதா?
இல்லை, நூற்றி அறுபது. அப்போ வந்து மைனஸ் நூற்றி அறுபது போச்சுன்னா இன்னும் வந்து முப்பத்தாறு ரூபா தரணும்.
ஆ ஆ நான் முப்பத்தாறு ரூபா தரணும். அப்போ ஜிபே பண்ணிடுறேன். மினி விளாக் எடுத்துக்கும் ஒருத்தங்க கால் பண்ணாங்க, அதனால் எடுக்க முடியல. அங்கே பாருங்க, பால் தயிர் வாங்கியாச்சு. இனி போயிட்டு ரவை வாங்கணும். ரவை தாங்க இன்னைக்கு சாப்பாடு. ஃப்ரெண்ட்ஸ், ரவை வாங்கியாச்சு. இது ஒரு மினி விளாகு. இந்த பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செல்லக்குட்டி என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு. செல்லக்குட்டிக்காக வீடியோ பார்க்குற நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஃப்ரெண்ட்ஸ், அங்கே நின்றுட்டு பேச முடியல என்னால், ஒரே இறைச்சலாக இருந்துச்சு. இப்போ இந்த சின்ன சின்ன பொருட்கள் வாங்குற மாதிரி ஒரு மினி மினி விலாக் மாதிரி போட்டாங்களா? இந்த மாதிரி டெய்லி வந்து என்னென்ன வாங்குறோம் அப்படிங்கிற மினி விலாக் போடலாமா? இந்த மாதிரி வீடியோ போடலாமா? உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Good night.